அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 26-6-2024 ஆனி மாதத்தின் 12ஆம் நாள் புதன்கிழமை பஞ்சமி திதி. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க காலை எழுந்ததும் சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். காலை எழுந்ததும் நீங்கள் பூஜை அறையில சொன்னாலும் சரி, இல்லை இருந்த இடத்திலே இருந்த சொன்னாலும் சரி, இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி உங்கள் நாளை தொடங்குங்க. உங்கள் நாள் நிச்சயமாக சிறப்பான நாளாக அமையும். ஓம் நமோ பஞ்சமி நாயகியே நமக. ஓம் நமோ பஞ்சமி நாயகியே நமக. இந்த மந்திரத்தை 44 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்க கையில ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு தண்ணீரை பருகிக்கோங்க. பஞ்சமி திதியில காலையில நீங்க சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தால உங்க வீட்டுல நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகும். வாராகி தேவி பரிபூர்ணமான அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.